Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு வெம்பிலியில், அது வந்து மலர் கசங்கரிக்குள்ள இந்த டேக் ஷாப் இருக்குது தானே, இந்த கடைக்குள்ளே நின்று சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம்தான். என்ன சந்தோஷம்ண்டா, ஊரில் சந்தியில் நின்று காய்க்கிற மாதிரி இங்க பாருங்க, அந்த வெட்டியா வேலை வெட்டிக்கு போவாங்க உள்ளாக்கள் வந்து இதில் கஞ்சி தீவாலில் வாங்கி சாப்பிட்டு கொண்டு, அதே மாதிரி நானும் ஒரு வேலை வேலை வட்டி இல்லாமல் சேர்ந்து திரிகிறேன். ரெண்டு ரூபாய் வாங்கி ரெண்டு ரூபாய் சாப்பிட்டாச்சு, இப்போ எனக்கு இல்லை. இப்படி ஒரு சந்தோஷம் இங்கே இருக்குது. இப்போ இந்த இந்த இடத்த விட்டு வெளியில் அவுட் ஆஃப் லண்டனுக்கெல்லாம் போனால் நிறைய காசு உழைக்கலாம், நிறைய நல்லா பெரிய பெரிய முதலாளியாக இருக்கலாம். இப்போ நாங்கள் வந்த காலத்துக்கு இப்போ பெரிய முதலாளியாக இருக்கலாம். ஆனால் கோதாரி நாங்கள் இந்த வெம்பிலிக்குள்ள வந்து வெம்பிலியை விட்டு அறக்க முடியுதில்லை. காரணம் மூணு நேர சாப்பாடு, ரெஸ்டாரண்ட், அது இதுன்ட்டு எல்லா ஊரில் இருந்த ஃபீல். ஏன்னு நான் இப்போ சொல்கிறேன்டா, வார பதிமூன்றாம் தேதி, ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வல்வை நலன்புரி சங்கம் வந்து கோடை கால விழான்னு சொல்லி ஒன்று செய்யணும். கோடை கோடை விழான்னு வல்வை கோடை விழா செய்யணும். பதினெட்டாவது ஆண்டு ஆண்டாக செய்யணும். இது எப்படி செய்வாங்கன்னு சொன்னால், இந்த நிகழ்வுக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஊரில் இருக்கிற அவ்வளோ விஷயத்தையும் இதுக்கு பார்ப்பீங்க. ஆட்கள் எல்லாம் அவ்வளோ பேர் வருவாங்க. போன வருஷம் எல்லாம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர்கிட்ட வந்தவங்க இந்த வருஷம் அதை விட கூட வருகிற நம்ம எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சூறு விளையாட்டுகள் நடக்க போகுது. ஒன்று ரெண்டு இல்லை, அஞ்சூறு விளையாட்டு நடக்க போகுது. உங்களுக்கு தாங்க ஐயா, கொஞ்சமாக தாங்க, என்ன பழக்கம் பழகுறீர்கள்?
எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ஆ நான் காய்ச்சலுக்கு ஆ எடுத்துக்கிறீர்கள்.
கேட்டா நீங்க
அஞ்சூறு விளையாட்டுகளுக்கு மேலே விளையாட்டு இருக்குது. அதை விட எல்லாம் எங்களோட ஈழத்து சாப்பாடு அவ்வளோ கூழில் இருந்து அப்பத்தில் இருந்து புட்டில் இருந்து சொல்கிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி தேவையான உடுப்புகள் என்னென்னலாம் ஈழத்து ஐட்டங்கள் இருக்கோ அவ்வளோத்தையும் கொண்டு வந்து அங்கே வச்சு வைக்க போகிறாங்க. இப்போ இதில் இருந்து ரோல் சாப்பிட்ற மாதிரி அங்கேயும் ஃப்ரெஷ்ஷாக ரோலுகள், சாப்பாடுகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி எங்களோட மண் வாசனையோட இந்த நிகழ்வு நடக்க ஒவ்வொரு வருஷம். ஆ ம் மிதி வலியும் இருக்குமா. அப்போ நானும் வருவேன். அதோட இப்போ உங்கள்கிட்ட பிஸ்னஸ் இருக்குது, இல்லை உங்கள்கிட்ட உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ண போகிறீங்களா அதில் உள்ள ஜாக்களுக்கு, அல்லது நீங்கள் ஒரு சாப்பாடு கடையை அல்லது ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா கூட அவைய தொடர்பு கொள்கிற நம்பர் போட்டுருவோம். இல்லை மூன்று பேர் நம்பர் போட்டுருவோம், தொடர்பு கொள்கிற நம்பர். நீங்கள் அவரை அவையை தொடர்பு கொண்டு நீங்களோட நீங்கள் பிஸ்னஸை கொண்டாக்க செய்ய போகிறீங்கன்னா செய்யலாம். அதோட மெயினான விஷயம், முதல் முதலாக யூகேல எங்களோட ஈழத்தமிழற்ற பொம்பளை பிள்ளைகள் வந்து ஃபுட்பால் டீம், பொம்பளை பிள்ளைங்க ஃபுட்பால் டீம் வந்து விளையாட போகுது. அதாவது கால்பந்தாட்டம், என்ன கால்பந்தாட்டம், கபடி, கரப்பந்தாட்டம், நிறைய விளையா அஞ்சூறு ரூபாயான விளையாட்டுலாம் பாருங்க. கபடியிலேருந்து கிளிக்கோடு வரைக்கும் விளையாட போகிறாங்க. கயிறு இழுத்தல், முட்டி உடைச்சல், தலையாணி சண்டை, எங்களுக்கு என்னென்ன பாரம்பரியமான நிகழ்வோ அதெல்லாம் நடக்க போகுது. அப்போ பாய், நாங்கள் விளையாடுறோமா விளையாட இல்லையோ அடுத்த கட்டம் போகிறோம், சாப்பாடு வாங்கி வாங்கி சாப்பிட்றோம், ஃபன் பண்ணுறோம். தெரிஞ்சவர் சொந்தக்கார போனவ வந்தவே கனவாள எல்லாம் உண்டாக சந்திக்க போகிறோங்க, அவங்கள சந்திக்கிறோம்,
விளையாண்டு ஜெயிச்சு கப்பை வென்றோம்.
ஃபன் நடக்கிறோம். இங்கே பாருங்க, வீடியோ வீடியோ வரைக்குள்ளே இங்கே பாருங்க, பொருளை பாருங்க.
விளையாண்டு ஜெயிச்சு கப் விளையாண்டு ஜெயிச்சு கப்பை வென்றோம்.
ஆ நெத்தலி கருவாடு
அந்த மாதிரி.
அந்த பிள்ளைக்கு தான் கொடுத்து விடுங்க போகிறதுங்க. இப்போ இப்படி இதை மாதிரி எல்லாம் நிறைய சாப்பாடு.
விளையாண்டு ஜெயிச்சு கப்பை வென்றோம்.
ஆ விளையாடுறோம். பிலாப்பழம் எல்லாம் பட்டாங்களாம், பிலாப்பழம் பட்டுவாங்க, மாம்பழம் பட்டி எல்லாம் என்னென்னு சொல்கிறது. இப்போ ஒரு வட்டாப்பழ கோயில் திருவிழாவுக்கு போகிற மாதிரி, இல்லை புதூர் கோயில் திருவிழாவுக்கு போன மாதிரி. அப்போ அங்கே மச்சம் காய்ச்ச மாட்டோம், இங்கே மச்சம் எல்லாம் இருக்குது, கூழில் இருந்து எல்லாம் இருக்குது. களியாட்டம் மட்டும் இல்லை, அப்புறம் களியாட்டத்தை ஆட் பண்ணிடுறாங்க. களியாட்டம் கட்டிங் குட்டிங் இருக்காது. சாப்பாடு செம்மையாக பண்ணது இருக்கும்.
ஆ,
அப்போ போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம், ஒரு ஃபன் எடுக்கிறோம்.
ஆ.
இந்த வீடியோ பார்க்குறோம் நீங்கள், Keddije Kiliயை பார்க்குறீங்க. இந்த Keddije Kili குண்டனும் பாரான் சனி சனி ஞாயிறு வாரபடியா, சனி ஞாயிறு ஆகுது. பதிமூணாந்தேதி பதிமூணாந்தேதி அண்ணா பதிமூணு எப்போ வருது? சனி ஞாயிறா? சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைண்டா இந்த பக்கத்தில் ரெண்டு சாப்பிட்றவருக்கு லீவ் எடுக்கலாம். என்ன போங்கண்ணா குறையில.
வாழநாடு.
ஓ இந்த அட்ரஸ் எல்லாம் கீழே போட்டு விட்றேன். இது குறையில நடக்க போகிற சம்பவம். எந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அல்லது லண்டனில் இருக்கிறாங்களுக்கு அனுப்புங்க. அப்புறம் யூரோப்பு வேறு நாடுகள்ல இருந்தெல்லாம் பாராங்க. வல்வெட்டி துறையாரடா சும்மாவே பாராங்க. போய் ஒரு ஃபன் எடுத்து நண்பர்களோட ஒரு நிகழ்வை சந்தோஷப்படுத்திட்டு வருவோம். வேறு என்ன காய்ச்சி வீடியோ எடுக்கலை, ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு விட்றேன். இந்த போஸ்டர் எல்லாம் தம்பி தட்டி விடா, போஸ்டர் எல்லாம் போட்டு தட்டி விட்டு வீடியோ பார்க்க எடிட் பண்ணி தான் அனுப்பி விடுவோம். எங்கடா முழு பேருக்கு பார்க்கட்டும். பிடிப்போம். Keddije Kili
நெத்தலை பொரியலோட இது ஒரு.
நெத்தலி பொரியலும் லண்டனில் ஒரு கதை என்று.